வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனைக்காக உள்ளத்தின் சோதனை. மனதின் நிலையே வாழ்வின் வளமாகும். நிலத்தில் ஊன்றும் வித்து எதுவென்றாலும் நீர் தெளித்து வந்தால் அது முளைத்து பயிராகி அதன் அதன் தன்மைக்கேற்ப பயன் தருகின்றது. அதுபோன்றே உள்ளத்தில் ஊன்றும் எண்ணங்களும் நாளுக்கு நாள் உறுதி பெற்று வாழ்வின் பயனாக விளைந்துவிடும். ஆகவே நமது வாழ்வு நலமுற வேண்டுமெனில் எந்த விதமான கெட்ட எண்ணத்தையும் நமது உள்ளத்தில் ஊன்றவோ வளரவிடவோ கூடாது. கோபம், வஞ்சம், பொறாமை, வெறுப்புணர்ச்சி, பேராசை, ஒழுக்கம் மீறிய செயல், தற்பெருமை, அவமதிப்பு, அவசியமற்ற பயம், அதிகார போதை என்ற பத்து வகையும் நமது உள்ளத்தில் நிலை பெறவிட்டால் அவ்வப்போது ஆராய்ந்து களைந்து கொண்டே இருக்க வேண்டும். இவை வளர்ந்துவிட்டால் நல்லெண்ணம் வருவதற்கோ நிலைப்பதற்கோ இடமில்லாத துன்பம் தரும் காடாக நமது உள்ளம் மாறிவிடும். உடல் காந்த சக்தியை பாழாக்கி கொண்டே இருக்கும். இக்கெட்ட குணங்கள் நிலைத்துவிடும். காலையிலும் மாலையிலும் பத்து நிமிட நேரம் அமைதியாக உட்கார்ந்து உள்ளத்தை சோதனையிடும் பணியை தொடங்குவோம். முப்பது நாட்கள் இந்த சோதனையை செய்து கொண்டே வருவோம். உள்ளத்தில் உள்ள தீய எண்ணங்களை, தீய குணங்களை களைந்து கொண்டே வருவோம். நல்ல மலர் வீசும் பூந்தோட்டமாக நம்முடைய மனதை மாற்றிவிடுவோம். முப்பது நாட்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது முப்பது நாட்களின் முடிவில் வருகிற அனுபவம் நிச்சயம் மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.